11/6/2020 பிறந்தநாள் காணும் கோகுல மக்கள் கட்சியின் நிறுவனர் அன்பு அண்ணன் திரு MV Sekar அவர்களை வாழ்த்துகிறோம். திரு MV Sekar அவர்கள் 1989 முதல் பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து தமிழ்நாடு யாதவ மகாசபையின் வாயிலாக தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். திருவாளர் லட்சுமண பிள்ளை தலைமையில் உறுப்பினராக இருந்து பிறகு மதுரை பேராசிரியர் சொக்கலிங்கம், பேராசிரியர் we. Kalaimani அவர்கள் தலைமையில் சங்கத்தில் பல்வேறு பொறுப்பிலும், அதைத் தொடர்ந்து மனிதநேய மாமனிதர் டாக்டர் மா கோபாலகிருஷ்ணன், இந்தியன் வங்கி முன்னாள் தலைவர் அவர்கள் தலைமை பொறுப்பேற்ற போது அவருடைய தலைமையில் மாவட்ட மாநில அளவில் பல பதவியிலிருந்து சமூக பணியாற்றி தொடர்ந்து நமது யாதவ மாதவ இதழ் பத்திரிகையின் ஆசிரியர் குழுவிலும், மாநில செயற்குழுவிலும், மாநில உயர்நிலை குழுவிலும், மாநில பொதுக்குழுவிலும், மாநில இளைஞரணி தலைவராகவும் இப்பொழுது மாநில துணைத் தலைவராகவும் பல்வேறு பொறுப்புகளில் தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். 1995 இந்தியாவின் இரும்பு மனிதர் நேதாஜி முலாயம் சிங் யாதவ் அவர்கள் தலைமையிலான சமாஜ்வாதி கட்சியில் திருவாளர் கோவில்பட்டி கோபாலகிருஷ்ணன் யாதவ் அவர்கள் தலைவர் பொறுப்பேற்ற போது அவர்கள் தலைமையிலும், அதைத் தொடர்ந்து திரு மருதுபாண்டிய ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையிலும் சமாஜ்வாதி கட்சியில் தலைமை நிலைய செயலாளராகவும் திரு எம் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தமிழக சமாஜ்வாதி கட்சியின் தலைவராக 2006 பொறுப்பேற்ற போது மாநில இளைஞரணி தலைவராகவும் பணியாற்றினார். 1995 உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சியின் மாநாட்டிற்கு தமிழகத்திலிருந்து ஒரு தொடர்வண்டியில் ஒரு பெட்டி முழுவதும் தனியாக நமக்கென்று பதிவு செய்து அதில் 85 நபர்கள் சென்று லக்னோ பேரணி மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து வந்தார்கள். 1999 வாக்கில் தமிழ்நாடு யாதவ மகாசபையின் சார்பில் தமிழகத்திற்கென்று தனி அரசியல் கட்சி வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பேராசிரியர் we. Kalaimani அவர்கள் முன்னிலையில் தமிழ்நாட்டில் தமிழ் தேச மக்கள் கட்சி என்ற பெயர் சூட்டி புதிய ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒருமித்த கருத்தோடு அக்கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யும் வேலையை திரு MV Sekar அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த வேலையை திறம்படச் செய்து இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய டெல்லி சென்ற MV Sekar அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தில் இந்த பெயர் கொடுக்க முடியாது, வேறு பெயர் வேண்டுமானால் கொடுங்கள் என்று கூற உடனே மக்கள் தமிழ் தேசம் என்ற பெயரை வைத்து அன்றைய தினமே கட்சி பதிவு செய்து இந்திய தேர்தல் ஆணைய அத்தாட்சி ஆர்டர் பெற்று வந்த பெருமையும் திரு MV Sekar அவர்கள்தான். அக்கட்சியின் மாநில தலைமையிடம் என்று சொல்லக்கூடிய மத்திய சென்னை மாவட்டத்தின் மக்கள் தமிழ் தேசம் கட்சியின் மாவட்ட செயலாளராக பணியாற்றி தன் மாவட்டத்தில் உள்ள சீரணி அரங்கம் அதிரும் வண்ணம் மிக பிரமாண்டமான மாநாடு அண்ணன் திரு கண்ணப்பன் அவர்கள் தலைமையில் 23/12/2000 அன்று நடைபெற்ற மாநாட்டில் அளப்பரிய சேவை செய்து சாதித்த மாவட்ட செயலாளர்களில் திரு MV Sekar அவர்களும் முதன்மையானவர். அன்றைய நக்கீரன், தராசு, ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகையில் இவரை பற்றி எழுதியிருக்கிறார்கள். 2001 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவுடன் மக்கள் தமிழ் தேசம் கட்சி கூட்டணி சேர்ந்து நமது கட்சிக்கு 7 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அக்கூட்டணியில் சேப்பாக்கம் டாக்டர் கலைஞர், ஆயிரம் விளக்கு தளபதி மு.க. ஸ்டாலின், மயிலாப்பூர் KN Lakshmanan பாஜக ஆகிய 3 சட்டமன்ற வேட்பாளர்களை வெற்றி பெற நமது கட்சி சார்பில் திரு MV Sekar அவர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்தார் அண்ணன் திரு கண்ணப்பன் அவர்கள். அன்றைய தலைவரின் ஆணையை ஏற்று திறம்பட நமது மக்களை ஒன்று திரட்டி தேர்தல் களத்திலே பணியாற்றி 3 வேட்பாளர்களும் வெற்றி பெற கடுமையாக உழைத்த உத்தமர் திரு MV Sekar Yadav அவர்கள். அத்தேர்தலில் தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் பலர் தோல்வியில் இருந்தாலும் இந்த 3 வேட்பாளரும் நமது தலைவர் திரு MV Sekar அவர்களின் உண்மையான தேர்தல் உத்தி உழைப்பின் காரணமாக பாஜக உள்பட வெற்றி பெற முடிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசியலை நன்கு கவனித்து வந்த இவர் தான் பிறந்த யாதவ சமுதாயத்தில் தமிழகம் முழுவதும் 1.5 கோடி யாதவர்கள் இருந்தும் ஆண்ட கட்சியும் சரி ஆளுகின்ற கட்சியும் தனது சமுதாயத்திற்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்ற காரணத்தால் தன் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுத் தருவதற்காக யாதவ சமுதாய மக்களை ஒன்று திரட்டி 21/2/2014 அன்று தமிழகத்தில் யாரும் அசைத்து பார்க்க முடியாத அளவில் பல்வேறு சமுதாய தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து கோகுல மக்கள் கட்சி என்ற பெயரில் தனி கட்சி தொடங்கினார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பல போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை அரசுக்கு நினைவூட்டி குறிப்பாக மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு அரசு விழா எடுக்கச் செய்தவர். இந்திய தேர்தல் ஆணையத்தில் கோமாகாவை பதிவு செய்து புல்லாங்குழல் சின்னம் பெற்று ஆளுகின்ற கட்சியினருக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் தேர்தல் பயத்தை உருவாக்கினார். அன்று முதல் இன்று வரை யாதவரின் உண்மையான தலைவனாக இருந்து வரும் திரு MV Sekar அவர்களின் பிறந்த நாள் இன்று. கடந்த 50 வருடங்களாக இவர் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதே இல்லை. இன்றும் இவர் பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை. இவருடைய கட்சியினர் மட்டும் பிறந்த நாளை வருடந்தோறும் சிறப்பித்து வருகின்றார்கள். ஏன் நீங்கள் உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை என்று பலரும் கேட்டதற்கு, எப்பொழுது ஒடுக்கப்பட்ட இனத்திற்கு இடஒதுக்கீடு பெற்றுத் தருகிறோமோ அன்றே என்னுடைய பிறந்த நாள் என்று விளக்கம் அளித்தார். அப்படிப்பட்ட மாமனிதருக்கு வாழ்த்துச் சொல்ல வயதில்லை. இருகரம் கூப்பி வணங்குகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்களுடன் என்றும் அண்ணனின் வழியில் KR Gopinath BE, Tiruvallur மாவட்ட இளைஞரணி செயலாளர் மற்றும் VC Kantharaj, LK Perumalsamy, வழக்கறிஞர் R Gopi, SK Kaliyaraj, V Mohanakrishnan, V Bospandian, Tiruvallur மாவட்ட கோகுல மக்கள் கட்சி.